Karur மாவட்டம் வெள்ளியணை அருகே உள்ள மணவாடி பெரியார் நகர் காலனியைச் சேர்ந்தவர் நாகராஜன். இவருக்கு வயது முப்பது. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இவர் குடும்பத்தோடு அதே பகுதியில் உள்ள ஒருவரின் வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து வந்துட்டு இருக்காரு. தற்போது கொரோனா வைரஸ் பரவலை தடுக்க பிறப்பிக்கப்பட்டுள்ள ஊரடங்கால கூலி வேலைக்கு கூட செல்ல முடியாம குடும்பத்தை நடத்த அன்றாட செலவுக்கே வருமானமின்றி நாகராஜன் மிகவும் சிரமப்பட்டு வந்தார். இதனால கடந்த மாதம் வீட்டு வாடகையை கொடுக்க முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில வீட்டின் உரிமையாளர் நாகராஜனிடம் முன்பணம் ஐயாயிரத்தையும் வாடகை பாக்கியையும் உடனடியாக தர வேண்டும் என்றும், இல்லையேல் வீட்டை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்றும் கூறியதா தெரியுது. இதனால செய்வதறியாது தவித்த நாகராஜன் வீட்டிலிருந்த பொருட்கள் மற்றும் மனைவி குழந்தைகளுடன் கரூர் வெள்ளியணை சாலையின் ஓரத்தில் மணவாடி அருகே அமர்ந்திருந்தார். இது குறித்து வெள்ளியணை போலீசாருக்கு தகவலும் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் வெள்ளியணை போலீசார் அங்கு வந்து நாகராஜனிடம் விவரம் கேட்டறிந்தனர். பின்னர் வீட்டின் உரிமையாளரை அழைத்து போலீசார் பேசியிருக்காங்க. அப்போது நாகராஜன் ஊரடங்கு முடிவுக்கு வந்தவுடன் வீட்டு வாடகை பாக்கியையும் முன்பணத்தையும் தருவதாக ஒத்துக்கொண்டார். அதுவரை அவரை வீட்டை காலி செய்ய நிர்பந்திக்க கூடாது என்று உரிமையாளரிடம் போலீசார் கூறினர். இதை வீட்டு உரிமையாளரும் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து கட்டில் உள்ளிட்ட பொருட்களுடன் மனைவி மற்றும் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வாடகை வீட்டிற்கு மீண்டும் நாகராஜன் சென்றார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.